தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. ஆசியாவிலேயே மிக நீளமான மண்ணால் கட்டப்பட்ட அணை, தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய அணை, ஆறு கிராம மக்களின் தியாகத்தால் உருவான அணை, இப்படி பல்வேறு சிறப்புகளை பெற்றது ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பவானிசாகர் அணை. இவற்றையெல்லாம் தாண்டி அந்த பவானிசாகர் அணைக்கு உள்ளே உலகமே வியக்கும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கம்பீரமான கோட்டை நீரில் மூழ்கி கிடப்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? தற்பொழுது கோடை காலம் என்பதால் அந்த கோட்டை நீரிலிருந்து வெளியே வந்துள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை கோடை காலத்தில் மட்டுமே, குறிப்பாக பவானிசாகர் அணை நீர்மட்டம் குறையத் தொடங்கினால் மட்டுமே நம்மால் பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த கோட்டையை காண இதுதான் சரியான நேரம். இந்த கோட்டையின் வரலாறை தெரிந்து கொள்வோம். கோட்டையை கட்டியது யார் என்பதை தெரிந்து கொள்வோம். பவானிசாகர் அணை உருவாக காரணமான ஆறு கிராம மக்களின் தியாகம் உட்பட பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்வோம் இந்த காணொலி மூலம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தென்னிந்தியாவின் மிகப்பெரிய மண்ணால் கட்டப்பட்ட அணை. ஆசியாவிலேயே மிக நீளமான மண் அணையும் இதுதான். மேலும் தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய அணையும் இந்த பவானிசாகர் அணைதான். இதுபோல பல பெருமைகளுக்கு சொந்தமான ஈரோடு மாவட்ட மக்களின் பெருமையை பறைசாற்றுகிறது பவானிசாகர் அணை. லட்சக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் இந்த அணை மூலம் பாசனம் பெறுகிறது. நமது தமிழகத்தில் இருக்கும் ஒவ்வொரு அணைக்கு பிறகும் வியக்க வைக்கும் ஒரு வரலாறு இருக்கும். அந்த வகையில் ஈரோடு பவானிசாகர் அணைக்கும் ஒரு வரலாறு உள்ளது. இந்த அணை சாதாரணமாக உருவாகிவிடவில்லை. இதற்காக ஆறு கிராம மக்களின் தியாகம் தேவைப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வரை காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதுதான் இந்த அணை. அணை என்று சொன்னாலே அது காமராஜர் காலத்தில் தானே கட்டப்பட்டது. காமராஜர் ஆட்சிக்கு பிறகு ஒரு அணையும் ஏன் ஒரு கல்லையும் நகர்த்தி வைக்கவில்லையே இன்றைய அரசியல்வாதிகள். சரி, இந்த பவானிசாகர் அணை கட்டுவதற்கு முன்பு அங்கு பீர்க்கடவு, வடவள்ளி, குய்யனூர், பட்டரமங்கலம், ராஜன் நகர் ஆகிய ஆறு கிராமங்கள் கூடுவாய் என்னும் வருவாய் கிராமத்திற்கு உட்பட்டு இருந்து வந்தது. இந்த ஆறு கிராம மக்களின் தியாகத்தால் உருவானதுதான் இந்த அணை. இப்படி பல பெருமைகளை கொண்ட பவானிசாகர் அணைக்கு உள்ளே உலகமே வியக்கும் வரலாற்று சிறப்புமிக்க கம்பீரமான கோட்டை ஒன்று அமைந்துள்ளது. இந்த கோட்டையை கட்டியவர் ஹொய்சாளர்களின் ஆட்சியில் படைத்தளபதியாக இருந்த பெருமாள் தண்ட நாயக்கன் என்பவர். இவர் இந்த கோட்டையை எப்படி கட்டினார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஹொய்சாளர்களை பற்றிய சிறிய அறிமுகத்தை பார்ப்போம். தமிழகத்தில் சோழர்கள் எப்படி தங்களது கட்டிடக்கலைக்கு சான்றாக பல்வேறு வரலாற்று முத்திரைகளை விட்டு சென்றிருக்கிறார்களோ அதே போல இந்த ஹொய்சாளர்கள் கர்நாடகாவில் தங்களது கட்டிடக்கலை, இலக்கியம் ஆகியவற்றிற்கு தெளிவான முத்திரையை விட்டு சென்றிருக்கிறார்கள். ஹொய்சால பேரரசு கர்நாடகத்தின் பெரும் பகுதியை ஆட்சி செய்தது. மேலும் பாண்டியர்களுக்கு எதிராக பதவி நீக்கம் செய்யப்பட்ட சோழ மன்னன் மூன்றாம் குலோத்துங்கனுக்கு உதவி புரிந்த ஹொய்சாளர்கள் தமிழகத்தின் சில பகுதிகளிலும் ஆட்சி செய்து வந்தார்கள். இந்த ஹொய்சால மன்னர்கள் பொதுவாக பல்லாளர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். வீர பல்லாலா என்பவர்தான் ஹொய்சால வம்சத்தின் பதினோராவது மற்றும் கடைசி ஆட்சியாளர் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. சரி, இப்பொழுது விஷயத்திற்கு வருவோம். இந்த பேரரசின் இராணுவத்தின் தளபதிகள் தண்டநாயக்கா என்று அழைக்கப்பட்டனர். மூன்றாம் வீர பல்லாளனின் தளபதியாக இருந்து கொங்கு நாட்டை கைப்பற்றும் பொறுப்பில் இருந்தவர்தான் இந்த தண்டநாயக்கா. வீரபல்லாளன் தண்டநாயகத்தின் மீதுள்ள வீரத்தையும் நம்பிக்கையையும் போற்றும் வகையில் கொங்கு நாட்டின் பகுதியை பெருமாள் தண்டநாயக்கருக்கு பரிசாக அளித்து விட்டார். அப்படி கிடைத்த இடம்தான் பவானிசாகர் அணை அமைந்திருக்கும் இந்த இடம். அங்குதான் இராணுவ தளபதி கொங்கு மண்டலத்தை கோட்டை கட்டி ஆண்டதாக வரலாறு கூறுகிறது. இந்த தண்டநாயக்கன் கோட்டை தான் தற்பொழுது மக்களால் டணாயக்கன் கோட்டை என்று அறியப்படுகிறது. இது கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் நுழைவு வாயிலான கஜல்ஹல்டி கணவாயை தண்டநாயக்கா கோட்டை பாதுகாத்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இங்கு மூன்றாம் நரசிம்மா தனது தந்தை வீர சோமேஸ்வரர் நினைவாக கட்டிய சோமேஸ்வர மங்களாம்பிகை கோவிலும் இங்குதான் இருக்கிறது. இந்த கோட்டையும் கோவிலும் முகலாயர்கள் படையெடுப்பில் சூறையாடப்பட்டது. பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வந்த ஹொய்சாலா இந்த கோட்டையையும் கோவிலையும் புதுப்பித்து கட்டியிருக்கிறார். சரி, கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடங்களாக நீருக்குள் மூழ்கியிருந்த இந்த மிக பழமையான கொங்கு நாட்டு வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை தற்பொழுது வெளியே வந்துள்ளது. இந்த கோட்டையை பற்றி ஈரோடு மாவட்ட மக்களில் பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஈரோடு மாவட்ட மக்களுக்கே தெரியாது என்றால் நமக்கெல்லாம் எப்படி தெரியும்? சரி, பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் சரிந்துள்ள நிலையில் தற்பொழுது இந்த கோட்டை வெளியே தெரிய தொடங்கியுள்ளது. இந்த கோட்டையை காண தற்பொழுது படகு கூட இயக்கப்படுகிறது. அணையில் இருந்து படகில் சென்று இந்த கோட்டையை பார்த்து ரசித்துவிட்டு நம் வரலாற்று சுவடுகளையெல்லாம் கண்டுகளிக்கலாம். ஈரோடு மாவட்டத்திற்கு செல்லும் வாய்ப்பு கிடைத்தால் காண கிடைக்காத இந்த தண்டநாயக்கன் கோட்டையை மறக்காமல் பார்த்துவிட்டு வாருங்கள். நிச்சயம் இது உங்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவத்தை வழங்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.